சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரியவதாப்ஜிருங்கம் ஸ்ரீமன் நரந்த குருவரிய சுதங்குணாப்தின் சம்பத்குமார குருவரியமகம் பிரபத்யே. நவரத்ன நவநிதியிலே கடைசி விஷயம் ஆழ்வாராச்சாரியர் விஷயம். ஆழ்வார்கள் 12 ஆச்சாரியால் 13 பேர் எடுத்திருக்கார். நிறைய பேர் இருந்தாலும் பண்ணின வியாக்கியானம் நிறைய இருக்கிறதுனால ஒரு 13 பேர் ஆச்சாரியர்களை எடுத்து கடைசி ஆச்சாரியராக மணவாள மாமுனிகள் எடுத்திருக்கார். அவரை பற்றி 5 விஷயத்தை சொல்றார். சுவாமி பரந்திரு ஐபிசியில் திருமூலம், ரெண்டாவது பிள்ளைலோகாச்சாரியர 4 பிரபந்தத்துக்கு 3 பிரபந்தம் மணவாள மாமுனிகள் மோட்சப்படி ரத்தத்திரையம் ஸ்ரீவிதரபூஷணத்துக்கு வியாக்கியானம் எழுதியிருக்கார். அதெல்லாமே அவருடைய திருத்தம்பியாரான அழகிய மணவாளப்பெருமாள் எழுதினார். ஆச்சாரிய ஹிருதயத்துக்கும் ஒரு வியாக்கியானம் எழுதியிருக்கார். அது அனிதர சாதாரணமானது அப்படின்றார். மூணாவது, சுவாமிக்கு விஷதவாக்ஷிகாமணின்ற ஒரு டைட்டில் யார் கொடுத்தாரோ தெரியல, ரொம்பவும் ஆப்டா இருக்கு அப்படின்றார். நாலாவது, இவருடைய சூக்தி, ஸ்ரீ சூக்தி, திவ்ய சூக்தி, திவ்யஸ்ரீ சூக்திகள் எல்லாம் அதுவும் மனிதர சாதாரணமானது என்று சொல்லி வாழித்திருநாமத்தை சொல்லி செந்தமிழ் வேதியர் என்றபடியான நாள்பாட்டையும் சொல்லி முடிக்கிறார். அதை பார்க்கலாம். 5 விஷயம். முமுட்சுக்களுக்கு உபஜீவியங்களான சகல கிரந்தங்களிலுள்ள ரகசிய கிரந்தங்களே மிக சிறந்தவை. ரகசியார்த்தங்களில் திருவள்ளுவர்களுக்கே இதிகாச புராணாதி மகார்த்தங்களும் பகவத் விஷயார்த்தங்களும் ரசிக்கும். ஆகவே ரகசியார்த்தங்களில் தெளிவு பெற வேண்டியது முக்கியம். திருமந்திரம், துவயம், சர்வஸ்லோகம் என்கிற 3 ரகசியங்களின் பொருளை பட்டர் அஷ்டஸ்லோகி என்கிற வடமொழி சிறுநூலில் அதிசங்கேபமாக அருளிச் செய்தார். அதே விஷயத்தை லோகாச்சாரிய இன்னும் விரிவாக வேறு கிரந்தங்களில் அறிவித்தார்.
ஐப்பசியில் திருமூலத்தன்று அவதரித்தன இவ்வாச்சாரிய சார்வபௌமருடைய அமுதலும் மாத்தவனே பெருமையை இன்று நாம் புதிதாக பேசப் போகிறோமோ? எத்தனை தடவை பேசினாலும் அப்பொழுதை கப்பொழுது என் ஆறா அமுதமே என்னும்படியாக இருக்கும் இவர் பெருமை. எம்பெருமானார் அவ்வவதாரத்திலே சேஷித்திருந்த காரியங்களை நிறைவேற்றுவதற்கென்றே இங்கனே ஒரு திருக்கோலம் மீண்டும் பூண்டபடி பெரும்பாலும் வியாக்கியான கிரந்த ரத்னங்களை அருள்வதிலேயே இரண்டு அவதாரத்திலும் முழுநோக்கு. அத்யுக்தி அதிசயோக்தி என்னும்படியான வசன வியக்திகளை கனவிலும் அறியாத இரண்டு அவதாரத்திற்கும் அசாதாரண மகிமை. மயங்க வைத்தல், வலிந்து கூறல், நலிந்த பொருள் கொள்ள வேண்டுதல் முதலிய குத்தங்களுக்கு சிறிதும் இடந்தாராமே தெள்ள அமுதெனும் திவ்யஸ்ரீ சூக்திகளை வருடா நின்ற இவ்விரண்டு அவதாரத்திலேயே கண்டதாகும். முதல் விஷயம் இது. இரண்டாவது விஷயம், கீழே பிடலோகாச்சாரியரை பரமகாரணிகர் என்று புகழ்ந்தோம். மணவாள மாமுனிகள் திரு அவதரியாவிடில் அவருடைய பரமகாரணிகத்துவமும் கண்ணவிலும் காட்டகத்தோர் வள்ளிக் கடிமலரின் நன்னருவாசம் மத்தாராலும் எய்தாமே மன்னும் வருதலத்து வாளாங்கு குத்தது போல் ஆகுமத்தனை. அவ்வாசிரியருடைய அஷ்டாரத ரகசியங்களில் தலைசிறந்து விளங்கும் முமுட்சுப்படி தத்துவத்திரயம் ஸ்ரீவிதரபூஷணம் என்னும் மூன்று ரகசியங்களுக்கு இவருடைய வியாக்கியானங்கள் இல்லையேல் இம்மாஞ்ஞானம் இருள் தருமாஞ்ஞானமே என்று திட்டுண்டோ. மூணாவது விஷயம், மாமுனிகளுக்கு விசர்வாக்கு சிகாமணி என்றொரு பிறர் விருதம் வழங்கி வருகின்றது. இதனை முதல் முதலாக அளித்த மகானுபாவர் யாரோ அறிகின்றனோம். மாமுனி மர்மம் அறிந்து அளித்த அந்த விருது இவ்வாச்சாரிய சிகாமணி ஒருவருக்குத்தான் ஏற்கும். நீர் பூத்த நெருப்பு என்ன நின்ற இவ்வாசிரியரின் திருவாக்கு போல் இவ்வுலகில் இதுகாரம் கண்டதில்லை என்றால் இனி மேலா காணப்போகிறோம். இவருடைய திவ்யமங்கள விக்கிரகம் திருவுள்ளமும் சத்துவகுணம் ஒன்றே வடிவடைய திவ்யமங்கள எடுத்தாய் இருந்தது என்பது இவரது திருவாக்குகளில் அக்ஷரந்தோறும் புலப்படாதுங்கிறது.
சகலசாஸ்திரார்த்தங்களையும் வெகு அழகாக திருவுள்ளத்திலே அடக்கிக் கொண்டு நாள் பூ அலர்ந்தாற்போலே பீசூக்திகளை ஏத்தக்குறைவின்றி அமைத்திருக்கின்ற அழகு காண என்னே என்னே என்று உள்ளம் குடைந்து குடைகின்றதத்தனை. விமரிச சக்தி, நிரூபண நைபுண்ணியம் என்று இங்கனே சொல்லும்படியான திறமை எல்லாம் மிக வியக்கும்படியான முறையில் இவர் தம்முடைய வியாக்கியான ஸ்ரீசூக்திகளே தான் உள்ளது. நாலாவது விஷயம், பலது சொல்லியன் சாரமாக ஒன்று சொல்லி விளக்கிட்டுவோம். அப்திர் லங்கித ஏவா வானரவட்டைஹி என்று முராரி என்கிற ஒரு மகாகவி சொல்லுகிறார். வானர வீரர்கள் கடலை கடந்து அப்பால் சென்று விட்டார்கள் என்னும் கடலின் அழகை அவர்கள் சிறிதும் அறிகின்றார்கள், அறிகில்லார்கள். கடலுள்ளே பாதாளம் வரையில் அமிழ்ந்து கிடந்த மந்தரமலை கன்றோ அந்த ஆழம் தெரியும் என்பது இந்த ஸ்லோகத்தின் கருத்து. ஞாதாக்கள் என்று பேர் படைத்த மற்றவர்கள் எல்லோரும் வானர முதலிகளின் ஸ்தானத்திலேயாய் மணவாள மாமுனிகளோ ஒருவரே மந்தரமலையின் ஸ்தானத்திலே எண்ணக்கூடியவராக உள்ளார். ஆச்சாரியன் என்கிற சொல்லுக்கு மாமுனிகள் ஒருவரே இலக்காம் அவர் என்றும், சூக்தி, ஸ்ரீசூக்தி, திவ்ய சூக்தி, திவ்யஸ்ரீ சூக்தி என்கிற சொல்லும் சொற்களெல்லாம் மாமுனிகளின் திருவாக்கையே தான் இலக்காக கொள்ளத்தக்கவை என்றும் நிஷ்பக்ஷபாத்தர்களின் சித்தாந்தம். கடைசி வார்த்தை சொல்றார். செந்தமிழ் வேதியர் சிந்தை தெளிந்து சிறந்து மகிழ்ந்திடலாம். சீர் உலகாரியர் செய்தருளை நற்கலை தேசு பொறைந்திடலாம். தேசு பொறைந்திடவும் மந்தமதிப்பு மானிடர் தங்களை வானில் உயர்த்திடவும் மாசிரி ஞானியர் சேர் எதிராசரதம் வாழ்வு மிலைத்திடவும் கந்தமலர்பொழில் சூழ் குருகாதிபன் கலைகள் விளங்கிடவும் காரவரும் மேனி அரங்க நகர்கிளை கண்கள் கழித்திடவும் இந்த நில தனி அல்லது இந்த நிலத்தில் வந்து உதயம் செய்த பரமாச்சாரியரென்றோ இவர். நமது ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எல்லாம் ஒருங்கே திரண்டவதரித்த அவதாரமான இம்மாமுனிகளின் தனியினையும் வாழ்த்திருநாமங்களையும் இப்பரதகண்டம் முழுவதும் அனுசந்தித்து விஜீவனம் பெறுகின்றது. அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபபரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். இதோட இந்த நவரத்னத்தில் சுவாமியுடைய இது எடுத்துக்காட்டு விஷயம் முடிந்தது. இப்போ சமரைஸ் பண்ண என்ன சொல்றது அப்படின்னா, அடியோங்களுக்கு தத்துவ விஷயம் சுவாதீனத்துடன் சேதனோ சேதன ஸ்வரூபஸ்திர பிரவிருத்தி நேரம் என்று கத்தியத்திலே ஆரம்பித்து சொன்ன விஷயம். மூணு தத்துவங்கள், அந்த மூணுக்கும் எம்பெருமான் சுவாதீனத்தில் இருக்கக்கூடியவர். திருவித சேதனர்கள், திருவித அச்சேதனர்கள், அவருடைய சித்திஸ்திதி லயங்கள் எல்லாம் அவருடைய அதீனத்தில் இருக்கு என்கிற விஷயத்தை சொல்லி, அது முதல் அறிய வேணும் தத்துவ விஷயத்தை நிரூபித்து, ததனந்தரம் அதுக்கு வெளியான மூன்று மந்திரத்தையும் அறிவித்து, இதிலே திருமந்திரம், திருமந்திரத்தின் விவரணமான துவயமந்திரம், துவயமந்திரத்தின் விவரணமான சர்வஸ்லோக மந்திரம் மூன்றையும் விவரித்து, இதனால்தான் அந்த பொருளை நாங்களும் அறியலாம், பரம்பொருளை அறியலாம் என்கிற விஷயத்தை தெரிவித்து, அப்படின்னு பரம்பொருளை அறியும் உபாயம் மந்திரத்திரயம் என்ற விஷயத்தையும் விசதமாக அறிவித்து, இதனால் நாம் பெறும் நன்மைகள் ஆழ்வார்கள் வைபவம், ஆச்சாரியாள் வைபவம் என்று பன்னிருவர் ஆழ்வார்கள் விஷயத்தையும் சங்கிரகமாக சொல்லி, அவரும் பருமூன் ஆச்சாரியர் விஷயத்தையும் சங்கிரமாக சொல்லி, நமக்கு இதுவே புருஷார்த்தம் என்கிற விஷயத்தை சம்பிரதாயத்திலே எல்லா ஸ்ரீ வைஷ்ணவ அறிய வேண்டிய விஷயம் இது மூன்று தான் அப்படின்னு என்ன சாரமாக சொல்லும் விஷயம் என்று தத்துவத்திரயத்தையும் ரகசியத்திரயத்தையும் அதே மாதிரி ஆழ்வார் ஆச்சாரியாள் சம்பிரதாய விஷயத்திரயத்தையும் அதனுடைய பெருமையையும் அடியோங்களுக்கு அருகி இது நவரத்ன நிவேதியாக கொள்ள வேண்டியது என்ற விஷயத்தை முடிக்கிறார். ஆகையினாலே இத்தை உத்து பார்த்து அறிய வேண்டியது நம்முடைய கடமை. மாமுனிகள் வைபவத்தை அதிகமாக இதன் சொல்லியிருக்கேன், அதையும் நீங்கள் கேட்க போறீங்க. ஆகையினாலே ஆச்சாரியால் வைபவம், ஆழ்வார்கள் வைபவத்தை அனுபவித்துக் கொண்டே காலக்ஷேபத்துக்கும் போகத்துக்கும் உயிராயிருக்கும் என்று அறிந்து காலத்தை ஆழ்வார் சொல்லும்படி போக்க வேண்டும். ஆழ்வார் என்ன சொல்றார் அப்படின்னா, திருத்திருது வாசித்தும் கேட்டும் பூசித்தும் போக்கினேன் பொழுது என்றார். இப்போரும் இன்னும் இருக்கிறது இருந்தாலும் எப்போதும் வீரே சொல் நெஞ்சே நம்மாழ்வார் பெரிய சொல்லுவந்தார்களை முடிகிறார். அடியோங்களும் இதே ரீதி காலக்ஷேபத்தை பண்ண வேண்டும் என்ற விஷயத்தை சொல்லி என்னுடைய விண்ணப்பத்தை முடித்துக் கொள்ளுகிறேன். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ரே முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயான் நித்யஸ்ரீ நித்தியமங்கலம்.